ஹாய் மக்களே, எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, பாம்பன் புதிய பாலத்தோட அப்டேட் தாங்க பார்க்க போகிறோம். இன்றைக்கி ஆடி அமாவாசை அப்படிங்கிறனால வந்து பயங்கர க்ரௌடுங்க பஸ் பாலத்தில். அதாவது நம்ம பைக்கை கொண்டு போய் நிப்பாட்டி மேலேருந்து வீடியோ எடுக்கவே முடியாது, அந்தளவுக்கு பயங்கரமாக டிராஃபிக் ஆகிட்டு இருக்குது. ஸோ கிட்டத்தட்ட பார்த்திங்க அப்படின்னா ஆடி அமாவாசைக்கு எப்போதுமே வந்து ராமேஸ்வரத்துக்கு நம்ம இறந்த முன்னோர்களுக்கு திதி கொடுக்குறதுக்காக மக்கள் வெளி மாவட்டத்துலேருந்து வெளி மாநிலத்துலேருந்து நிறையா பேர் வருவாங்க. ஸோ அதனால் வந்து நம்ம மேலே போய் வீடியோ எடுக்க முடியல அப்படின்னாலுமே நம்மளோட சப்ஸ்கிரைபர் ஃபாலோவர்ஸ்க்கு கண்டிப்பாக வந்து பாம்பன் பிரிட்ஜ் அப்டேட்டை ரெகுலராக பார்க்குறவங்களுக்கு கண்டிப்பாக நம்ம வந்து வீடியோ கொடுத்தே ஆகணும் அப்படிங்கிற ஒரே காரணத்துக்காக. ஸோ இன்றைக்கி அவங்களுக்கு பயங்கர சர்ப்ரைஸான வீடியோ தாங்க. அதாவது லிஃப்ட் வந்து ஆல்மோஸ்ட் உள்ளே வந்துருச்சு அப்படிங்கிறத நம்ம வந்து நிறையா வீடியோவில் பார்த்துருப்பீங்க. ஆனால் வந்து அந்த லிஃப்ட் உள்ளே வந்ததுக்கப்புறமா அதை பக்கத்தில் வந்து இந்த வீடியோவில் தான் பார்க்க போகிறீங்க. ஏன்னா வந்து அது வந்து என்னென்ன ஒர்க்லாம் போயிட்டு இருக்குது அப்படிங்கிறத வந்து நான் வந்து உங்களுக்கு பக்கத்துலேயே ஜூம் பண்ணி காட்ட போகிறேன். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் கண்டினியூவாக பாருங்கள். நம்ம சேனலில் இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வீடியோ பாருங்கள். ஏன்னா வந்து நிறையா பேர் வீடியோவுக்கு பார்க்குறீங்க, லைக் பண்ணுறீங்க, வீடியோவை ஷேர் பண்ணுறீங்க. பட் வீடியோவில் பார்த்து முடிச்சுட்டு நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடுங்க. ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, உங்களோட சப்போர்ட்டை தொடர்ந்து கொடுங்க. ஸோ வாங்க இன்றைக்கி வீடியோ ஃபுல்லாக என்னென்ன ஒர்க்லாம் போயிருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். கமான். நான் அப்படியே அந்த நடைமேடையில் போய் நின்று உங்களுக்கு வீடியோ கொடுக்குறேன். ஏன்னா நடந்து வந்தால் வீடியோ கொஞ்சம் ஷேக் ஆகும். இங்கே வந்து அந்த எலக்ட்ரிக் போலை வந்து ஊன போகிறாங்க பாருங்கள். இந்த இடத்துல அந்த கிரேடர் மட்டும் தான் வச்சுருந்தாங்க, அதுக்கு மேலே ட்ராக் போட்டிருக்காங்க பாருங்கள். ஸோ நான் கொஞ்சம் நடந்து போகும்போது கொஞ்சம் வீடியோ ஷேக் ஆகும், அதை மட்டும் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. பழைய பாலத்துலேருந்து நம்ம இங்கேருந்து ஜூம் பண்ணி ஒன்று ஒன்றா பார்க்க போகிறோம். நிறையா லேபர்ஸ் வர்றாங்க, அவங்களுக்கு நம்ம தெரிஞ்சிருக்கான்னு பார்ப்போம்.
அவங்க அவங்க வழியில் போயிட்டாங்க. இதான் அவங்க போகிறதுக்கான வே. அந்த இடத்துல கேப் போட்டு நிற்கிறாரு பார்த்தீங்களா, அவர் தான் வந்து கிரேன் ஆப்ரேட்டரு. அவருக்கு நம்மளுக்கு தெரியும். அவர் நம்மளை இங்கே பார்க்குறாரான்னு பார்ப்போம். இந்த இடத்துல இப்போ வந்து இந்த இடத்துல கேப் இருந்துச்சு நம்ம போன வீடியோவில் பார்க்கும்போது. இதில் வந்து கிரேடர் வச்சு ட்ராக்கே கம்ப்ளீட் பண்ணிட்டாங்க பாருங்கள். ஸோ எவ்வளோ ஃபாஸ்ட்டாக வேறு ஒர்க் நடக்குது அப்படிங்கிறது நம்மளாலே கணிக்க முடியல. ஒரு நாள் அப்டேட் போடலன்னா பயங்கரமாக நிறையா விஷயங்கள் அப்டேட் ஆகிருக்கு. இங்கேருந்து ஒயிட் ஆங்கிளில் பார்ப்போம் எப்படி இருக்கு பாருங்கள். அவர் ட்ராக்ல நடந்து வராரு பாருங்க. அவர் இங்கே வராரான்னு பார்ப்போம். அவங்க அந்த ட்ராக்குக்கு மேலே ஏறுறதுக்கு ஒரு ஏணி போட்டிருக்காங்க.
நல்லா கவனித்து பார்த்தீங்களா, அந்த லிஃப்ட்டுக்கு கீழே லிஃப்ட்டு கொண்டு வந்த பெரிய கிரேடர்லாம் நிறையா இருந்துச்சு. அது எதுவுமே இப்போ கீழே இல்லை. ஜாக்கி வச்சு ஏற்றி எல்லாத்தையுமே வந்து ரிமூவ் பண்ணி மேலே கொண்டு போயிட்டாங்க. ஸோ ரொம்ப ஹார்டான ஒர்க் அதெல்லாம் ரொம்பவே குயிக்காக முடிச்சிருக்காங்க. ஸோ பாராட்டக்கூடிய ஒரு விஷயந்தான். அங்கே பாருங்கள், நான் ஜூம் பண்ணி காட்டுற பாருங்க. நீங்கள் போன வீடியோஸில் பார்த்துருந்தீங்கன்னா உங்களுக்கு கன்ஃபார்மாக தெரிஞ்சிருக்கும். நீங்கள் பார்த்தவங்களா இருந்தீங்க அப்படின்னா மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இங்கே பாருங்கள், இந்த இடத்துல அதாவது இந்த லிஃப்ட்டுக்கு கீழே தான் வந்து எல்லாமே இருந்துச்சு. அந்த கிரேடர்லாம் வந்து பயங்கரமாக வந்து கொண்டு வந்திருந்தாங்க. அதுக்கு மேலே தான் லிஃப்ட்டே வச்சு கொண்டு வந்தாங்க. இப்போ வந்து லிஃப்ட்டு உள்ளே இருக்குது, அதை வந்து ரிமூவ் பண்ணி கொண்டு போயிட்டாங்க. ஸோ ரொம்ப ஹார்டான ஒர்க் அதெல்லாம். இனிமேல் இதை வந்து நம்ம வீடியோ எடுக்க சான்ஸ் கிடைக்குமான்னு தெரில. ஏன்னா வந்து நெக்ஸ்ட் இதை என்ன பண்ண போகிறாங்கன்னே தெரியல. இங்கேருந்து பாருங்கள், ஜூமிங். Full coverage. கடலோட நீரோட்டத்தை பாருங்கள், பயங்கரமாக போயிட்டுருக்கு. நல்ல ஃபோக்கஸ்.
இப்படியே வெளியே வந்தாச்சு. கொஞ்சம் லைட்டுக்கு டிம்மாக இருக்குது. பாருங்க கீழே. அடுத்து ஒரு தண்டவாளத்தை மேலே ஏற்ற போகிறாங்க பாருங்கள். ட்ராக் வந்திருக்கு. முடிஞ்சால் நம்ம மேலே போய் மேலேருந்து ஒரு டாப் ஷாட் பார்த்துருவோம் எப்படி இருக்குன்னு. ஸோ அப்போ தான் வந்து நம்ம இந்த ஃபுல் வீடியோ பார்த்ததுக்கு ஒரு கிளியரன்ஸ் கிடைக்கும். இதை கரைக்கு இழுத்துட்டு போகிறாங்க. இழுத்துட்டு போகிறாங்களா இல்லை மேலே கொண்டு போகிறாங்களாங்கிறத பார்ப்போம்.
ரெண்டு வள்ளத்தை வச்சு இழுக்கிறாங்க பாருங்க. தெரியுதா உங்களுக்கு வீடியோவில்? இழுத்துட்டு கொண்டு போகிறாங்க, எங்கே கொண்டு போகிறாங்கன்னு தெரியலையே. இந்த பக்கம் கொண்டு போகிறாங்க.
ஜாயிண்ட். மக்களை கீழே ஃபுல்லாக போய் பிரிட்ஜில் வந்து நம்ம நின்று எல்லா வீடியோவும் எடுத்து பார்த்தோம். அதே வந்து நம்ம மேலே இருந்து இங்கே நீங்கள் பார்த்தாலே தெரியும் ஆடி அமாவாசைக்கு எவ்வளோ வண்டி பின்னாடி வந்துகிட்டு இருக்கும் பாருங்கள். இங்கேருந்து ரோடை கூட கிராஸ் பண்ண முடியல. என்னோடய பைக்கை இந்த நான் நடந்து வந்து பிளாட்ஃபாரத்தில் பின்னாடி ஏற்றி வச்சுருக்கேன். ஸோ நம்ம வந்து இங்கே பார்க் பண்ண முடியாது. ஸோ எவ்வளோ வண்டி போயிட்டு இருக்குன்னு பாருங்கள். சென்டரில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கோன் வச்சுருக்காங்க பாருங்கள். அதாவது ஒன் வே மாதிரி கோன் வச்சுருக்காங்க. ஸோ இங்கேருந்து நம்ம வந்து ஷூட் பண்ணி அந்த ட்ராக் எல்லாமே மேலே ஏற்றிட்டாங்களா என்ன ஏது அப்படிங்கிறத பார்ப்போம். ஸோ இங்கேருந்து கிராஸ் பண்ணுறதுக்கே கிட்டத்தட்ட ஒரு 5 மினிட்ஸ் வெயிட் பண்ண போலங்க. பின்னாடி எவ்வளோ வண்டி வந்துட்டு இருக்கு பாருங்க. ஸோ இந்த வீடியோவை நம்ம இன்றைக்கி எடுக்கிறதுக்கு ஒரு ஹாஃப் டே இங்கே வந்து ஸ்பெண்ட் பண்ணியிருக்கோம். ஸோ காலைல 9 மணிக்கு வந்து மணி இப்போ வந்து 11:30 ஆயிடுச்சு. ஸோ இவன் எவ்வளோ டிராஃபிக்காக நிற்கிது பாருங்க. Full and full traffic. ஒரு பைக்கு வந்து ஸ்டாப் பண்ணால் கூட எந்த வண்டியுமே போக முடியாது. இப்போ என் பின்னாடியே பார்த்தீங்க அப்படின்னா எவ்வளோ வண்டி நிற்கிது பாருங்க. கிராஸ் பண்ணுறதுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். ஸோ எங்கேயோ பிரேக் ஆனோன்னு எல்லா போலீஸுமே எழுந்துச்சு வந்துட்டாங்க பாருங்க. எந்த இடத்துல யாரோ பைக் நிப்பாட்டிருக்காங்கன்னு வந்து பார்க்கறதுக்காக வந்துட்டு இருக்காங்க.
ஸோ நம்மளால் இன்னும் கிராஸ் பண்ண முடியல. இன்னும் வண்டி வந்துட்டே இருக்குங்க. நானும் அந்த பக்கம் போய் லிஃப்ட் எல்லாமே நம்ம ஃபோக்கஸ் பண்ணலான்னு பார்க்குறேன். இங்கேருந்து நம்ம கிராஸ் ஆகிறதுக்கே ஒரு 10 மினிட்ஸ்க்கு மேலே ஆயிரும் போல். வண்டி வந்துட்டே இருக்கு. நான் அப்படியே இங்கேருந்து கிராஸ் பண்ணுறேன். அதுக்கப்புறம் நம்ம பேக் கேமராலாம் ஃபுல்லாக பார்க்கலாம். ஸோ இதோட கிராஸ் பண்ணி ஓடிடுறேன். எஸ், கிராஸ் பண்ணியாச்சு. ஸோ இந்த இடத்துல நம்ம கொஞ்சம் பிரேக் கிடச்சிச்சு, கிராஸ் பண்ணியிருக்கோம். வரிசையாக போயிட்டுருக்கு. ஸோ இப்போ நம்ம வந்து அந்த ட்ராக்கை வந்து கொண்டு வந்ததை பார்க்கலாம் வாங்க. சென்டரில் அந்த லிஃப்ட்டில் ட்ராக்கு போடுறதுக்கு ஒர்க்கு போய்கிட்டு இருக்கு பாருங்கள். அதை தான் நான் இப்போ வந்து உங்களுக்கு காட்ட போகிறேன். ஓகே மக்களே, இன்றைக்கி நம்ம வந்து அப்டேட் வீடியோ சூப்பராக பார்த்துருக்கோம்னு நினைக்கிறேன். ஸோ வீடியோ எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் எழுதி போடுங்க. ஸோ வீடியோ லைக் பண்ணாதவங்க கன்ஃபார்மாக வந்து ஒரு லைக் கொடுத்துருங்க. ஏன்னா வந்து நீங்கள் பண்ணுற ஒரு ஒரு லைக்கு தான் வந்து நம்மளோட வீடியோவை இன்னொருத்தவங்களுக்கு ரெக்கமெண்டேஷன் பண்ணி கொண்டு போகும். ஸோ அதனால் வந்து நீங்கள் போகிற ஒரு லைக்கு இன்னொருத்தவங்களுக்கு ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இங்கே பாருங்கள். ஸோ எப்படி எந்த ஒரு ஆங்கிளில் பார்த்தாலுமே பிரிட்ஜோட அழகு வந்து வேறு லெவலில் இருக்குது. நீங்கள் பாருங்க, பின்னாடி எவ்வளோ அழகாக இருக்கு பாருங்க. ஸோ இதுக்காகவே ஒரு லைக்கை போட்டிருக்காங்க. டாடா, பாய் பாய் பாய்.